இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், விடுகதை பார்க்கலாம். நல்லா இருக்கும். ஓடி ஆடி திரியும், உடலை தேடி குத்தும், அது என்ன? கொசு. கனியிலே சிறந்த கனி, என்றுமே திகட்டாத கனி, அது என்ன? பிள்ளை கனி. நீரிலே பிறப்பான், வெயிலிலே வளர்வான், நீரிலே இறப்பான், அவன் யார்? இந்த கேள்விக்கான பதில கமெண்ட். கண்ணீர் விட்டு வெளிச்சம் தருவாள், அவள் யார்? மெழுகுவர்த்தி. அச்சு இல்லாத சக்கரம், அழகு காட்டும் சக்கரம், அது என்ன? வளையல். இளமையில் பச்சை, முதுமையில் சிகப்பு, குணத்திலே இரிப்பு. விடை தெரியுமா? மிளகாய். தாய் குப்பையிலே, மகள் சந்தையிலே, அவை என்ன? நெல். அடிக்காமல் தீட்டாமல் கண்ணீரை வர வைப்பாள், அவள் யார்? இந்த கேள்விக்கான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எதை கொடுத்தாலும் சாப்பிடுவேன், தண்ணீர் குடித்தால் இறந்து விடுவேன், நான் யார்? நெருப்பு. உருவத்தில் சிறியவன், உழைப்பில் பெரியவன், அவன் யார்? எறும்பு. ஐந்து வீட்டிற்கு ஒரு முற்றம், அது என்ன? உள்ளங்கையும் விரல்களும். எவ்வளவு முயன்றாலும் அவனை கடிக்க முடியாது. அவன் இல்லாமல் உணவே இல்லை. அவன் யார்? தண்ணீர். பூ பூக்கும், காய் காய்க்கும், ஆனால் பழம் பழுக்காது. அது என்ன? இந்த கேள்விக்கான பதில கமெண்ட்ல. எத்தனை தடவை சுற்றினாலும் தலை சுற்றாது. அது என்ன? மின்விசிறி. நீ எங்கு சென்றாலும் தொடர்ந்து வருவான். அவன் யார்? நிழல். வீட்டில் வளரும் என்னை திருடனுக்கு பிடிக்காது. அது என்ன? நாய். தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம். அது என்ன? அன்னாச்சி பழம். தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான். அவன் யார்? தொலைபேசி. சொன்ன நேரத்துக்கு தொண்டை கிழிய கத்துவான். அவன் யார்? எச்சரிக்கை மணி. உடல் சிவப்பு, வாய் அகலம், உணவு காகிதம். நான் யார்? அஞ்சல் பெட்டி. ஆகாயத்தில் பறக்கும், அக்கம் பக்கம் போகாது. அது என்ன? கொடி.
பூமியிலே பிறக்கும், புகையாய் போகும். அது என்ன? பெற்ற. ஓர் அரண்மனையில் 32 காவலர்கள். அது என்ன? பற்கள். உணவை எடுப்பான், ஆனால் உண்ண மாட்டான். அவன் யார்? அகப்பை. இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது. அது என்ன? பட்டாசு. கருப்பு நிறமுடையவன், கூவி அழைத்தால் வந்திடுவான், கூட்டம் சேர்ந்தும் வந்திடுவான். அவன் யார்? காகம்.